2000 ரூபா ஆயிரும். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மோடி பிரதமரா வந்து நீட் தேர்வை கொண்டு வந்து நம்ம வீட்டு புள்ள டாக்டர் ஆகாம கொல்றா, சாகடிக்கிறா. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மோடி இன்னொரு முறை பிரதமரா வந்தா நம்ம வீட்டு புள்ள டாக்டர் ஆக முடியாது, வாத்தியார் ஆக முடியாது, வக்கீலாக முடியாது, இன்ஜினியர் ஆக முடியாது, கம்பவுண்டரா கூட ஆக முடியாது. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மோடி பிரதமரா வந்து 15 லட்ச ரூபா கொடுக்கறேன்னு சொல்லி 15 ரூபா கூட கொடுக்காம வாயால வடை சொல்றவர் தான் பிரதமர் மோடி. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மோடி பிரதமரா வந்து ஜிஎஸ்டி வரி போட்டு நம்ம தொழிலை ஒழிச்சுட்டா, நம்ம வியாபாரத்தை முடிச்சுட்டா, நம்ம சம்பாதிக்கிறதெல்லாம் ஜிஎஸ்டி வரியால கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறவர் தான் மோடி பிரதமரா இருக்க. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மோடி இன்னொரு முறை பிரதமரா வந்தா நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு வரி கட்டணும், குடிக்கிற தண்ணிக்கு வரி கட்டணும். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மோடி இன்னொரு முறை பிரதமரா வந்தா ரோட்டுக்கு வெளியே வந்தாவே வரி கட்டணும், பேசினா வரி கட்டணும். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. திமுகவுக்கு போடுற ஓட்டு நம்ம பிள்ளைங்க வாழ்க்கைக்கு போடுற ஓட்டு. திமுகவுக்கு போடுற ஓட்டு நம்ம பிள்ளைங்க வளர்ச்சிக்கு போடுற ஓட்டு. திமுகவுக்கு போடுற ஓட்டு நம்ம குடும்ப வளர்ச்சிக்கு போடுற ஓட்டு. திமுகவுக்கு போடுற ஓட்டு நம்ம ஊர் வளர்ச்சிக்கு போடுற ஓட்டு. திமுகவுக்கு போடுற ஓட்டு நம்ம நாட்டு வளர்ச்சிக்கு போடுற ஓட்டு. இந்த தொகுதியில முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சொல்றவர் தான் எம்பியா வருவா, வர முடியும். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இந்த தொகுதியில அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சொல்றவர் தான் எம்பியா வருவா, வர முடியும். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இந்த தொகுதியில அமைச்சர் சி.வி. கணேசன் சொல்றவர் தான் எம்பியா வருவா, வர முடியும். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. போதுங்க, கட் பண்ணுங்க.